நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நாம் இரவு பகலாக வேலை செய்கிறோம். காலை ஒன்பது முதல் மாலை ஐந்து வரை ஓடுகிறோம், ஓவர் டைம் செய்கிறோம். ஆனால் மாத இறுதியில் எப்படி எங்கள் பாக்கெட் காலியாகி விடுகிறது? பணம் இல்லாதது பிரச்சனை இல்லை, ஆனால் புரிதலின் பற்றாக்குறைதான் பிரச்சினை. இன்று நான் உங்களுக்கு ஆறு வகையான செலவுகளைப் பற்றி சொல்லப் போகிறேன். இவற்றை நீங்கள் இன்று கட்டுப்படுத்தாவிட்டால் நீங்கள் கோடீஸ்வரனாக சம்பாதித்தாலும் உங்கள் பாக்கெட் காலியாகவே இருக்கும். ஆனால் இந்த ஆறு செலவுகளை நீங்கள் இன்று நிறுத்திவிட்டால் நீங்கள் பணக்காரராக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. சரி, இன்றைய வீடியோவை தொடங்குவோம். நண்பர்களே, இன்றைய இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு யாரையும் ஈர்க்கும் கதைகள் சொல்லப்போவதில்லை. மாறாக ஒரு நிஜ வாழ்க்கை கதையை சொல்லப் போகிறோம். இது ஒவ்வொரு நடுத்தர வர்க்க மனிதனுடனும் நடக்கிறது. மேலும் எப்படி அவர்கள் வறுமையின் வலையில் சிக்கிக் கொள்கிறார்கள் என்பதை பார்ப்போம். ஏனென்றால் இந்த வீடியோவை உருவாக்கியதின் நோக்கம் ஒவ்வொரு நடுத்தர வர்க்க மனிதனும் இந்த ஆறு செலவுகளை நிறுத்தி பணக்காரராக மாற வேண்டும். சரி நண்பர்களே, எந்த தாமதமும் இல்லாமல் இன்றைய வீடியோவை தொடங்குவோம். ஆனால் நண்பர்களே, வீடியோவை தொடங்குவதற்கு முன் நீங்களும் பணக்காரராக ஆக விரும்பினால் கமெண்டில் எஸ் என்று எழுதுங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதனால் நாங்கள் தினமும் உங்களை பணக்காரராக மாற்ற உதவும் டிப்ஸ்களை தர முடியும். சரி, இப்போது அந்த ஆறு செலவுகள் எவை என்று பார்க்கலாம். செலவு எண் ஒன்று. நாம் யார்? வெளிப்பகட்டுக்காக வாழ்பவர்கள், பின்னர் உண்மையான வாழ்க்கையில் அழுபவர்கள். நமது துன்பம் என்னவென்றால், நம்மிடம் செல்வம் குறைவாக இருப்பது இல்லை, அந்த குறைவை அதிகமாக காட்ட விரும்புகிறோம். இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம், ஆனால் இரண்டு லட்சம் ரூபாய் லைஃப் ஸ்டைல் வேண்டும். கடன் தொண்டை வரை எட்டும்போது நாம் சொல்கிறோம், வாழ்க்கை விலை மிகவும் அதிகமாகிவிட்டது. இல்லை, வாழ்க்கை விலை அதிகம் இல்லை, உங்கள் சிந்தனைதான் எக்ஸ்பென்சிவாக உள்ளது. நமது தேவைக்கு அதிகமான விஷயங்களை வாங்கும்போது அது நமக்கானது அல்ல, அது நம் ஈகோவுக்கானது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆடம்பர செலவு என்பது நமது உண்மையான தேவைகளிலிருந்து வருவதில்லை. உங்கள் சம்பளம் மாதம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய். ஆனால் நீங்கள் விரும்புவது ஐபோன் ப்ரோ மேக்ஸ் பதினைந்தாயிரம் ரூபாய் இஎம்ஐஎல், பிராண்டட் ஷர்ட் மற்றும் கோட் ஐந்தாயிரம் ரூபாய், ராயல் என்ஃபீல்ட் பைக் மாதம் பத்தாயிரம் ரூபாய் இஎம்ஐல். இவை அனைத்தும் செலவழித்த பிறகு எதுவும் மிச்சமில்லை. வீட்டுக்கான மருந்துகள், சேமிப்பு, அவசர நிதி எல்லாமே பின்னால் தள்ளப்படுகிறது. ரோஹித்தின் உண்மை கதையிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்.
ரோஹித் டெல்லியில் வசிக்கும் ஒரு நடுத்தர வர்க்க இளைஞன். அவரது வேலை இருபத்தைந்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் தொடங்கியது. ஆனால் தொடக்கத்திலேயே இஎம்ஐயில் ஐபோன் வாங்கினார், இஎம்ஐயில் பிராண்டட் கோட் வாங்கினார், இஎம்ஐயில் ராயல் என்ஃபீல்ட் பைக் வாங்கினார். ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாக இருந்தது. நண்பர்கள் பாராட்டினார்கள், இன்ஸ்டாகிராமில் லைக்குகள் வந்தன. ஆனால் கடன் சுமை கூடிக்கொண்டே போனது. இப்போது ஒவ்வொரு மாத சம்பளத்தில் எழுபது சதவிகிதம் இஎம்ஐக்களுக்கே போகிறது. ஒரு நாள் அவரது அம்மா நோய்வாய்ப்பட்டார். ஆனால் மருந்துக்கு பணமில்லை. சேமிப்பு ஜீரோ, மன அழுத்தம் அதிகம். ரோஹித் யோசிக்கிறார், என்னிடம் பணம் ஏன் சேமிக்கப்படவில்லை? பணம் இருந்தது, ஆனால் செலவு தவறாக இருந்தது. ஆடம்பரம் உங்களுக்கு இப்போதைக்கு திருப்தி தரலாம், ஆனால் எதிர்காலத்தில் கஷ்டத்தில் விட்டுவிடும். உண்மையான புத்திசாலித்தனம் என்பது உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதல்ல. உண்மையான புத்திசாலித்தனம் என்பது நீங்கள் அதை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதுதான். ஒரு ஆசிரியர் தனது அறிவை காட்டுவதற்காக பேசுவதில்லை, தேவைக்கேற்ப கற்பிக்கிறார். நீங்களும் உங்கள் நிதித்திறனுக்கு ஏற்ப செலவழிக்க வேண்டும். சமூகத்தை ஈர்க்க முயற்சிப்பதற்காக அல்ல. உலகின் கண்ணில் பணக்காரராக மாறுவதற்கு முன் உங்கள் சொந்த கண்ணில் ஒரு புத்திசாலியாக மாறுங்கள். ஒவ்வொரு வாங்குதலுக்கும் முன் நிறுத்தி யோசியுங்கள். இது எனது உண்மையான தேவையா, அல்லது மற்றவர்களுக்கு காட்டுவதற்கான முயற்சியா என்று சிந்தியுங்கள். பிராண்ட் இல்லாத பொருட்களும் நல்லதாக இருக்கலாம். ஒவ்வொரு விலை உயர்ந்த பொருளும் உங்களுக்கு தேவையானதில்லை. எளிமையாக வாழ்பவர்களே உண்மையில் நிதி ரீதியாக சுதந்திரமாக இருக்கிறார்கள். செலவு எண் இரண்டு, ஆன்லைன் செலவுகள், சிறிய சிறிய மரணங்கள். ஆன்லைன் செலவுகள் என்பவை சிறியதாகத் தோன்றும், ஆனால் தொடர்ந்து நடக்கும் செலவுகள். இவை உங்கள் பட்ஜெட்டை மெதுவாக அரித்துச் செல்கின்றன. இந்த செலவுகள் சத்தமில்லாமல் உங்கள் சேமிப்பை கொன்றுவிடுகின்றன. ஒரு மாதத்தில் நீங்கள் எத்தனை முறை ஆன்லைனில் பொருள் வாங்குகிறீர்கள்? இவை உங்கள் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக செலவாக்கிவிடும். மிக மோசமான விஷயம், இந்த செலவுகள் தெரிவதில்லை. ஏனென்றால் அவை சிறியவை, ஆனால் தொடர்ச்சியானவை. ராகுலின் உண்மைக் கதையிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ராகுல் ஒரு ஃப்ரீலான்சர், வீட்டிலிருந்து வேலை செய்கிறார். சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாய். ஆனால் சேமிப்பு சுழியம். அமேசானில் ஏதாவது ஆர்டர் செய்தல். அவர் நினைத்தார், நான் கஷ்டப்படுகிறேன், எனக்கு இது உரிமை. ஆம், உரிமை உண்டு. ஆனால் சமநிலையுடன் செயல்படுங்கள். ஆறு மாதங்களுக்குப் பிறகு அவரது அப்பா ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனார். ஆனால் ராகுலிடம் ஐயாயிரம் ரூபாய் கூட இல்லை.
அன்று ராகுல் புரிந்து கொண்டார். சிறிய செலவுகள் தொடர்ந்து நடந்தால் அவை ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். மாதாந்திர ஆன்லைன் செலவுகளை மதிப்பாய்வு செய்யுங்கள். நீங்கள் செலவழிப்பது உண்மையில் தேவையானதா என்று பாருங்கள். ஒரு வரம்பு வைத்துக் கொள்ளுங்கள். நான் மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் ஆன்லைன் உணவில் செலவழிக்க மாட்டேன். அமேசானில் ஏதாவது ஆர்டர் செய்ய மனதில் வந்தால் கார்ட்டில் போட்டுவிட்டு ஒரு நாள் காத்திருங்கள். அது உண்மையான தேவையா அல்லது மன அழுத்தத்தின் விளைவா என்று பிறகு புரிந்து கொள்வீர்கள். சிறிய செலவுகள் குற்றமல்ல. ஆனால் ஒவ்வொரு நாளும் அது நடந்தால் அது உங்கள் எதிர்காலத்தை சுரண்டுகிறது. ஆன்லைன் செலவுகளை கட்டுப்படுத்துவது என்பது உங்களை நீங்கள் காத்துக்கொள்வதாகும். EMI என்றால் என்ன? எளிய மாதத் தவணை என்று நினைக்கிறீர்களா? உண்மையில் அது மாதாந்திர மன அழுத்த தவணை. EMI உங்களுக்கு உடனடியாக பொருட்களை வாங்கித் தருகிறது. போன், பைக், ரெஃப்ரிஜரேட்டர், கார், உடைகள் கூட. ஆனால் நீங்கள் வாங்க முடியாத பொருட்களை EMI உங்கள் வாழ்க்கையில் கட்டாயமாக திணித்து உங்கள் சுதந்திரத்தை விழுங்கிவிடுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், EMI என்பது கண்ணுக்குத் தெரியாத சங்கிலி. அது உங்களை கட்டி போடுகிறது. ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடமும். நீங்கள் இஎம்ஐயில் பொருட்களை வாங்கும்போது உங்கள் எதிர்கால வருமானத்தை அடமானம் வைக்கிறீர்கள். அதாவது இப்போது பொருளை வாங்குகிறீர்கள், ஆனால் அதற்கான விலையை வரும் மாதங்களின் சுதந்திரத்தை கொடுத்து செலுத்துகிறீர்கள். இஎம்ஐக்கு முன் உங்களிடம் கேளுங்கள், இது உண்மையில் தேவையா அல்லது சமூக அழுத்தம் மற்றும் கௌரவத்தை காட்டிக்கொள்ளுதலின் ஒரு பகுதியா? EMI முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் வைத்திருங்கள். அவசர நிதியை உருவாக்குங்கள். இஎம்ஐக்கு முன் உங்களை காப்பாற்றுங்கள். மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் தனியாக வைக்கவும். ஜீரோ EMI திட்டங்களில் இருந்து தூர இருங்கள். ஜீரோ EMI என்பது வெறும் பெயர். வட்டி எங்கோ மறைக்கப்பட்டுள்ளது. அது உங்களை மெதுவாக அரிக்கும். EMI பொருட்களை வாங்குவது எளிது. ஆனால் வாழ்க்கையின் உண்மையான EMI மன அழுத்தம் வரும்போது சுதந்திரத்தின் மதிப்பு என்னவென்று புரியும். EMI phone வாங்குவது எளிது. ஆனால் உங்கள் நெருங்கியவர்களுக்கு அவசரம் என்னும் போது பணம் இல்லாமல் இருப்பது மிகவும் கடினமானது. EMI வாழ்க்கை எளிதாக தோன்றலாம். ஆனால் அது மெதுவாக உங்கள் சுதந்திரத்தை விழுங்கிவிடும். ஒவ்வொரு மாதமும் மன அழுத்தத்தை தரும் ஒரு பொருள் உண்மையில் உங்களை மகிழ்ச்சியாக்குமா? சிந்தியுங்கள். செலவு எண் நான்கு, உறவினர்கள் மற்றும் சமூக அழுத்தத்தால் ஏற்படும் செலவு. உங்கள் வருமானம் உங்கள் கனவுகளுக்காக இருக்க வேண்டும். ஆனால் நாம் அதை உறவினர்களின் பாராட்டுக்களை வாங்க விரயம் செய்கிறோம். திருமணம், பிறந்த நாள், வீட்டு விழா எதுவாக இருந்தாலும் மக்கள் என்ன சொல்வார்கள் என்ற பயம் நம்மை அரிக்கிறது.
ஒரு உறவினரின் மகன் திருமணத்தில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் சேலை அணிவதற்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள். ஏனென்றால் அவர் இவ்வளவு மலிவாக அணிந்து கொள்கிறார்களே என்று சொல்லிவிடுவார். கடன் வாங்கி ஐந்து லட்சம் ரூபாய் செலவழித்து விழா நடத்துகிறோம். ஏனென்றால் நாங்கள் யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை. அடுத்த நாளே கடனுக்காக கவலைப்படுகிறோம். ஒன்று மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பணம் உங்கள் கனவுகளுக்காக, மற்றவர்களின் கருத்துக்காக அல்ல. சமூகம் ஒரு நாள் பாராட்டுகளைத் தரும். ஆனால் உங்கள் பணப்பையையும் வாழ்க்கையையும் பல வருடங்களாக மௌன வலி தாக்கும். நாம் யாருடைய பாராட்டுக்காக கடன் வாங்குகிறோமோ அவர்களே மறுநாள் தங்கள் வீட்டுக்குச் சென்று விடுவார்கள். நீங்கள் மட்டும் வங்கி முன் நிற்க வேண்டியிருக்கும். சமூகத்திற்கு முன் உங்கள் பட்ஜெட்டை கேளுங்கள். உங்கள் பணப்பை அனுமதிக்காவிட்டால் இல்லை என்று சொல்ல தைரியம் காட்டுங்கள். விழாவை சிறியதாக வைத்து உணர்வுகளை பெரியதாக்குங்கள். ஆடம்பரத்திற்காக திருமணம் செய்யாதீர்கள். உறவுகள் பணத்தால் அல்ல, உணர்வுகளால் கட்டப்படுகின்றன. மக்கள் என்ன சொல்வார்கள் என்ற எண்ணத்திலிருந்து விடுபடுங்கள். நினைவில் வையுங்கள், நீங்கள் தரையில் விழும்போது இவர்களே கண்களை திருப்பி ஓடிவிடுவார்கள். குழந்தைகளுக்கும் இதை கற்பியுங்கள். மதிப்பு மற்றும் ஸ்டேட்டஸ் வேறு விஷயங்கள். மரியாதை பணத்தால் வராது. உங்கள் உண்மையான நிலையில் மகிழ்ச்சியாக இருப்பதால் தான் வரும். செலவு எண் ஐந்து, கிரெடிட் கார்டு செலவு. பணம் இல்லாத நேரத்தில் ஸ்வைப் செய்தோம். EMI வந்ததும் மினிமம் பேமெண்ட் செய்தோம். பிறகு நினைத்தோம், பிறகு பார்த்துக்கலாம் என்று. கிரெடிட் கார்டு உங்களுக்கு வசதியை தருகிறது. ஆனால் ஸ்டேட்டஸ் காட்டுவதற்காக அதை பயன்படுத்தினால் அது உங்கள் நிதி சுதந்திரத்தை வட்டிச் சுமையில் அடக்கிவிடும். கிரெடிட் கார்டை அவசர நிலைக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். ஸ்டேட்டஸுக்காக அதை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், திருமணம் ஒரே நாள் நிகழ்வு. ஆனால் அதற்கான கடன் வாழ்நாள் முழுவதும் சுமையாக இருக்கும். உண்மையான செல்வம் என்பது கடனில்லாத வாழ்க்கை, காட்டிக்கொள்ளுதலில் இழந்துவிடும் மகிழ்ச்சி அல்ல. அவசர நிலைக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள், ஸ்டேட்டஸுக்காக அல்ல. ஒரே மாதத்தில் முழுதும் திருப்பிச் செலுத்த முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டுமே செலவழிக்கவும். ஒன்றுக்கு மேல் கிரெடிட் கார்டு வைத்திருக்காதீர்கள். பல கார்டுகள், பல பொறிகள். ஸ்வைப் செய்வது எளிது, ஆனால் வட்டியை திருப்பிச் செலுத்துவது கடினம். செலவு எண் ஆறு, மற்றவர்களை பின்பற்றி செலவழித்தல்.
இன்றைய இளைஞர்களின் உண்மை: நண்பர்களின் மதிப்பை பார்த்து வாங்குகிறோம். கல்லூரி நண்பர் பிராண்டட் ட்ரெஸ் வாங்கினார், நாமும் யோசிக்க ஆரம்பிக்கிறோம். சக ஊழியர் புதிய கார் வாங்கினார், நாமும் EMI பற்றி யோசிக்கிறோம். சோசியல் மீடியாவுடன் ஒப்பீடு செய்வதை நிறுத்துங்கள். மற்றவர்கள் தங்கள் ஹைலைட்ஸ் மட்டுமே காட்டுவார்கள். நீங்கள் உங்கள் உண்மையான வாழ்க்கையுடன் ஒப்பிடுகிறீர்கள். இது இல்லாமலும் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா என்று கேளுங்கள். பதில் ஆம் என்றால் அந்த செலவை தவிர்க்கவும். உங்கள் முன்னுரிமைகளை நிர்ணயிக்கவும். வாழ்க்கை உங்களுடையது. வேறு யாருடைய ப்ளூ பிரிண்டையும் பின்பற்ற வேண்டாம். மற்றவர்கள் என்ன வாங்குகிறார்கள், எங்கு செல்கிறார்கள் என்பதை கவனிக்காதீர்கள். ஒவ்வொருவரின் வருமானம், பொறுப்புகள் வேறுபட்டவை. ஒப்பிட்டு செலவழிப்பது முட்டாள்தனம். மற்றவர்களை பார்த்து செலவழிப்பது எளிது. ஆனால் அதன் விலையை நீங்கள் மட்டுமே செலுத்த வேண்டும். உங்கள் வாழ்க்கையை உங்கள் வருமானத்திற்கு ஏற்றவாறு நடத்துங்கள். மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து அல்ல. ஞாபகம் வையுங்கள். பணம் என்பது கஷ்டப்படும் ஊழியன். உழைப்பில் வரும், ஆனால் முட்டாள்தனமாக பறந்துவிடும். இந்த ஆறு செலவுகளை கட்டுப்படுத்தினால் என்ன ஆகும்? உங்கள் ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் முப்பது முதல் நாற்பது ரூபாய் சேமிக்க முடியும். அந்த சேமிப்பே ஒரு நாள் கோடிகளாக மாறும். பணக்காரராக வாழ ஜீனியஸாக இருக்க வேண்டியதில்லை. சிக்கனமாக இருந்தால் போதும். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் பணப் பிரச்சனையில் இருக்கும் ஒருவருக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கருத்து தெரிவியுங்கள். இந்த செலவுகள் பற்றி உங்கள் எண்ணம் என்ன? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.